நார்மலாக வயிறு வயிறு வலி வந்துச்சு, ஆப்ரேஷன் பண்ண இடம் வலிச்சுன்னு சொன்னால் அது கூடவே இந்த வயிறு வலியும் வந்துச்சு. அதனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால எந்த வீடியோவும் எடுக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு எனக்கு வந்து மென்சஸ் ஆயிடுச்சு, பீரியட்ஸ் ஆயிடுச்சு.
இவங்களுக்கு கூட இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
அப்பா நைட்ல தூங்குறப்ப எப்படிமா ஒர்க்க விடும் பாருங்க.
ஐயோ
இது தாங்க எங்க பழப்பு போகுது. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வந்துருச்சுங்க. எப்படியும் ஒரு மூணு நாலு மாசத்துக்கு அப்புறம் இப்போதாங்க மழை வருது. ஸ்ரீவாணி லட்டு வந்து காலையிலேயே தலைக்கு ஊற்றிட்டு டயர்டாக தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீடியோ எடுக்கணும்ல, அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல பாருங்க மழை பாருங்க, எப்படி பாருங்க, செம்ம மழைங்க இருக்கு பாருங்க ரோட்ல,
மா நனைய கூடாது, வா வா.
செம்ம மழை. மழைனால ஒரு ஜாலி இல்லம்மா. வாமா ரெண்டு பேரும் சேர்ந்து நனையலாம்.
ஆமா, நான் இப்பதானே தனி கொஞ்ச நேரம் நனைய வச்சிருக்கேன்.
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நனையலாம் வாங்க. வாமா வா.
ஏய்
செம்ம ஆ பாரக்கா, செம்ம மழைங்க. இப்ப ஃபுல்லாவே இங்க பாருங்க கொஞ்சம். ஐயோ அம்மா பிளவுஸ் எல்லாம் நனைஞ்சிச்சுங்க பாருங்க, பாவம் ரொம்ப நனைய ஃபுல்லா நனைய விட்டேன்.
மாயில நனைய வைக்கிற பாருங்க, இஷ்டு இஷ்டு விட்டுங்கிற. ஆ மாயில அப்புறமா நனையலாம். ஒரு டான்ஸ் போட்டா கூட நல்லா இருக்கும்.
ஜாக்கெட் எல்லாம் நனைஞ்சிச்சு பாவம் அம்மா.
இந்த பாரு நனைஞ்சு போச்சு ஜாயிட்டு எல்லாம்.
இப்பதான் குளிச்சுட்டு வந்தாங்க.
இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன்.
ஏன்னா ஸ்ரீவன் இப்பதான் தூங்க விட்டாங்க.
அப்போ தூங்க விட்டா சமையல் வேலை முடியுது, எல்லா வேலையும் முடியுது. தூங்கின பிறகுதான் போய் நான் குளிச்சுட்டு வந்தேன். அவளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறா. மழை வந்துடுச்சு. அதுக்குள்ளே பறக்க துடிக்குது, பழக பழக துடிக்குது. அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாம் ஆனா வரமாட்டான்றா.
சரிங்க சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை நிக்கன்னு பார்த்தா நிக்கவே மாட்டேங்குது. இதுல என்ன ஒரு மனசு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அப்பா வந்து கடையில இருக்காரு, ஃபோன் பண்ணோம் அப்பா, ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லையா, அதனால ஃபோன் பண்ணோம், கடையை எடுத்து ஏற கட்டு வரணும். இப்ப நீங்களே பாத்தீங்கல்ல அப்பா கடை எப்படி இருக்குன்ட்டு, அது ஃபுல்லா இடிச்சிட்டாங்கல்ல, அந்த தார்பாய் தான் போட்டுன்னு இருக்காங்க அப்பா. மழை பெய்யுது ஒரு ஜாலின்னா அப்பா அங்க கடையில உட்காந்துட்டு ஒரு சோகமான விஷயம் எங்களுக்கு. அப்பா மழைனாலே ஜாலி தான். நான் போய் நனைஞ்சிடுவேங்க. பாப்பாவுக்கு வந்து இப்பதான் தலைக்கு ஊற்றி விட்டு இருக்கோம், தலைக்கு ஊற்றி தூங்க வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா காலையில வெயில் அடிச்சதுல நல்லா சுழின்னு வெயில் அடிச்சுது, அதனால வந்து பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றுன தலை மேல. பாப்பா என்கிட்ட பால் குடிக்கிறதுனால நான் நனைஞ்சேன்னா அவங்களுக்கு ஜுரம் வந்துருச்சுன்னா அதனாலதான் வந்து நனையல. மழையை பார்க்கணுனாலே அதை போய் நனையணும், ரசிக்கணும், ஜாலியா. ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தேன் நீங்களே பாருங்க. அந்த வேலையை விட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். ஏன்னா மழை வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வரும், தினைக்கும் வராது இல்லை. இதெல்லாம் ரொம்ப நம்ம மிஸ் பண்ணுவோம். அதனால நீங்களே பாருங்க அது என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு பாருங்க. திட்ட போறாங்க இப்போ. நான் ஒவ்வொரு உள்ள கட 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 கடன்னு ஓடியான்ட்டேன். ஆ சரி வாங்க உள்ள போலாம் வாங்க. இந்த வேலையை விட்டு தான் இப்போ நான் வந்து மழையில நினைப்போம். இன்னமும் மழைங்க. இவ நம்ம பின்னாடி பக்கம் பாருங்க, பின்னாடி பக்கமும் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சவுண்டும் வேற ரொம்ப இருக்கு.
செம்ம சவுண்டு வேற, செம்ம சவுண்ட்.
மைக்கு போட்டுன்னு இந்த டைம்ல வந்து எடுக்க முடியாது. அதனால ஏன்னா வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல இந்த டைம் வந்து ஆ நல்லா வந்து அம்மா வந்து நல்லா ஒரு
அந்த சவுண்ட் எல்லாம் கேக்குறது எவ்வளவு ஜாலியா இருக்கும். Current off, current off Lalitha.
Current வேற போயிடுச்சுங்க. இந்த டைம்ல வந்து அம்மா வந்து அழகா ஒரு குட்டி காஃபி போட்டு குடுத்துட்டு ஒரு biscuit packet, Marie biscuit packet எடுத்து வந்து கொடுத்தாங்கன்னா சூப்பரா இருக்குங்க குடிக்குது. அதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. பாவம் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியல மழையில.
ஓடியா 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 வட்டம் வட்டம் ஓடியா ஓடியா வா வா வா. அங்க பாருங்க லட்டு.
ஏ தங்கம், மழை தங்கம். சரிம்மா இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
மழை தூங்கி இருந்தோ ஏந்து வந்துட்டா, தூங்கி இருந்தோ ஏந்து வந்துட்டா.
தூங்கி இருந்தாங்க பாப்பா, அவ்வளோ சீக்கிரம் எழுந்து வந்துட்டாங்க.
தாத்தாக்கு ஃபோன் பண்ணு.
தாத்தாக்கு போன். மழை பெஞ்சிட்டு இருக்கு, கிளம்பி வரலாம்ல?
எங்கம்மா இந்த மழை பெய்யுது, தண்ணி சார சார்ந்து அடிக்குது, ஃபுல்லா சார்ந்து அடிக்குது.
ஆ
ஸ்கூல் பசங்க வேற சைக்கிள் விட்டுக்கிறாங்க, சைக்கிள் கொடுத்துட்டு வரணும். என் நிலைமை பத்தியா?
இப்ப சைக்கிளுக்கு வருவாங்களா?
ஆமாம்மா, இந்த நாலரை மணிக்கு வருவோம், அதுக்குள்ளே கொடுக்கணும் என் சைக்கிள்.
ஐயோ மழை ரொம்ப பேஞ்சு நிக்குதாப்பா.
சவுண்டு
இது ஒரே மழைமா ஃபுல்லா, இந்த வேலையே செய்ய முடியாது.
யாருக்குன்னா ரெயின் கோட்டு குத்தாம போட்டா நான் எத்துன்னு வரட்டா?
வாரம்மா வாரம்மா, என்னத்துக்குமா நீங்க அந்த மழையில நனைகிறீங்க? வாரம்மா.
அவ தூங்கி ஏந்து எப்படி தெரியுமா லலிதா வந்தா?
ம்
தவ தவ தவான்னு ஏந்து வந்துட்டா காந்த. ஏய் விழுந்துச்சுன்னா வேஸ்டா போயிடும், புடிச்சிக்கோ.
விழாது. செம்ம மழைப்பா. ம் என்ன பண்ற ஸ்டீவனிமா? ஸ்டீவனி தங்கம், வீடு கட்ட போறியா? இங்க பாரு, அம்மா பாரேன். கொட்டிட்டா கொட்டிட்டாலாம் கொட்டிட்டாலாம். வீடு கட்ட போறீங்களா? என்ன ஊ? அவளே எடுத்து வைக்கிறாங்க, ஃபுல்லாத்தையும் அவளே எடுத்து வைக்கிறா.
அது போட முடியலன்னு தலை கீழே போடுறா. எல்லாத்தையும் இப்படி கொட்டிக்குவாங்க, கொட்டிட்டு எடுத்து வச்சிருவாங்க அவங்களே. ஆ வைக்கிறாங்க, கீழே வைக்கிறாங்க.
அங்க நிக்காதுல, உழுந்துரும்ல.
நிக்கல நிக்கல
டவுன் இல்ல இடம்.
நிக்கல. ஆ ஆ என்னம்மா நிக்கலையா? ஆ நிக்கலையா? என்னம்மா டீ ரெடியா?
ரெடி பாப்பா, இதோ கொச்சிச்சு.
ஆ டீ நான் பாருங்க கொச்சிட்டு இருக்கு இருக்கு பாருங்க டீ.
டீக்கு என்ன கமலுக்கு தெரியுமா? இதோ பாரு,
கா கலக்கா பருப்புமா கொஞ்சோண்டு கொடுமா, நிறையா கொஞ்சோண்டு கொடுங்க.
உனக்கு இல்லை அதான் உனக்கும் அவனுக்கு தான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம் ஓ அப்படியா? ஏன்னா இன்னைக்கு அம்மா வந்து நம்ம வீட்டில் கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சாங்க, அதனால எங்களுக்கு தனியாக எடுத்து வச்சிருவாங்க சாப்பிட்றதுக்கு.
தாத்தா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்ட்டு எடுத்து வச்சேன்.
திடீர்னு மழை வந்துச்சு அம்மா.
ஆமா, செம மழை. ஆனா வெள்ளம் போகுது. செம மழைன்னா என்ன செமன்னு கேட்பான்.
அம்மா விலை எத்தின்னு வந்துட்டா.
வானா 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 வானா. சரி போலாம் வா, டீ குடிக்கலாம்.
ம் சரி வாமா வாமா வாமா.
கொச்சிச்சு.
ம்
டீ ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு, நான் அதான் எடுத்துட்டு வந்துட்டே இருக்கேன்.
போறா. ம், டீ ரெடி ஆயிடுச்சு. வாங்கோல் வாங்கோல். ஸ்ரீவாணி டீ வேணுமானவா?
வாண்ணா டீ குடிக்கலாம் வா ஸ்டேனிமா.
நான் டீ குடி போ.
மொல்ல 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 கிட்ட போகாத.
பிரிக்கவா?
பிரிக்கணுமா ஸ்ரீவாணிக்கு? அவங்க பாருங்க, நம்ம வீட்டில் பாருங்க எவ்வளோ தக்காளி பாருங்க. அங்கே ஒரு காலத்தில் தக்காளி இல்லைன்ட்டு அப்படியே அவஸ்தைப்படுவாங்க. ஆனால் இப்போ பாருங்க தக்காளி.
தக்காளி இன்னைக்கு ரேட்டு கம்மியா இருந்ததுனால அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம், ஸ்ரீவாணி இவங்களுக்கு கொடு. இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. யாரா ஸ்ரீவாணி ஃபேன்ஸா எல்லாருமே சாப்பிடுங்க. ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய். என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டா?
பிஸ்கட் சாப்பிட்றாங்க.
பிஸ்கெட்.
ம், டீ பிஸ்கட்.
என்னம்மா டீ பிஸ்கெட்டுங்க இன்னைக்கு.
அங்கே ஒன்று வச்சுக்கிறேன், எடுத்துக்கலையா?
என்னதுமா கலக்காவா?
கலக்கா அது சிப்ஸு, நேந்திர சிப்ஸு.
ஆ ஓகே, எங்கே எடுத்து காட்டுமா.
இந்தப்பா கலக்கா உனக்கும் லலிதாக்கு எடுத்து வச்சேன். லலிதா கொஞ்சோண்டு கொடுத்தேன். ஸ்ரீவாணி பாப்பா அதுக்குள்ளேயே எல்லாத்தையும் கீழே
நான்
இல்லை, காலையில் வந்து என்னது என்னம்மா செஞ்ச?
கொட்டிட்டான்.
கொத்தவரங்காய் பொரியல்.
கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சாங்க.
ஏன்னா ஒரு வயிற்றுல கொடுக்க கூடாதுன்னு நான் அப்படியே எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
ஆமாங்க, கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சாங்க. அதனால் வந்து வேர்க்கடலை அப்படியே அம்மா வறுத்தாங்கன்னா அதை அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. அது வந்து நேந்திரம் சிப்ஸுங்க. இங்கே வந்து ஐயப்ப சாமி மலைக்கு போயிட்டு வந்தாங்க, அதனால் நேந்திரம் சிப்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க, அப்படியே இருக்குது.
கொஞ்சிறாங்களாம் எங்க அம்மா, கொஞ்சிறாங்களாம். கொஞ்சமா ஆயா கொஞ்சம்.
ஆ ஓகே, ஆ ஓகேவா ஓகேவா ஓகேவா.
Thank you.
நானா இவங்களுக்கு முத்தா?
அவங்களுக்கு முத்தா அப்பா
ஆ ஆமாம்,
மழைக்கு இந்த டீ பிஸ்கெட் எவ்வளோ நல்லா இருக்கு.
ஒன்றும் வரலைங்க அப்பா.
வரல பாவம், குளிர்ல அங்கேயே உக்காந்துங்கிறாரு.
அதுவும் இந்த பிஸ்கெட்டை இப்படி ஒரு மூணா எடுத்து, ஐயோ டீ பத்தல.
ஆ
மூணா
டீ பத்தலைல, கிளாஸ் பத்தலை.
ஸ்ரீவாணி
ரெண்டா உடச்சி யாருன்னா சாப்பிடுவாங்க.
இல்லை, அவ எப்பவுமே அப்படிதான் சாப்பிடுவாங்க. நீங்களும் அப்படி சாப்பிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆயா
நான் கொடுக்கல, ஏன்னா அம்மா சாப்பிட மாட்டாங்க, நான் கொடுக்கல. அதனால ஸ்ரீவனி ஸ்ரீவன் சிரி சும்மா ஒரு பாட்டு பாடு.
ஆமா. ஆ
சரிம்மா, அப்பா நைட்ல தூங்குறப்ப எப்படிமா கொறக்க விடும்?
ஐயோ
பாருங்க, இந்த தாங்க எங்க பழப்பு போகுது. அப்பா எப்படிமா கொறக்க விடும் பாருங்க.
டேடா டே குழந்தை இருக்கா?
இம்மா இப்படிதாம்மா ரூம்ல நாங்க அவசரப்படுறோம்.
ஆ
எப்படி லலிதாவா எப்படிமா அப்பா கொறக்க விடும்?
தா
உண்மையாலுமே
இதுக்கு மேல பட்டனா விடாதுடா டேய். குழந்தை பாரு எப்படி சொல்றா.
லைவ்லயே அசிங்கப்படுத்திட்டாங்க
ஒன்றரை வயசு குழந்தை சொல்லுதுடா, வெக்கமா இல்லை உனக்கு?
எங்க. ஆ என்ன இப்படிதான் இப்படிதாங்க எங்க அப்படியே கொறக்க விட்டு.
லலிதா
சரிம்மா ஆயா சொல்லு.
தூக்கமே போயிடுங்க கொரக்க விட்டு.
ஆ சரி அத்தை சொல்லு, அத்தை சொல்லு.
நானா நானா அப்பாவை நானா சொல்லு.
ம்
நானா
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 தாத்தா
நான் வாங்க கூடாதான்.
தாத்தா
தாத்தான்றா.
நானா கூப்பிடுமா அப்பாவை?
தாத்தான்றா.
நானா இங்க வா. நானா
நானா நீ கூப்பிடு.
நானா
டாடா நானா கூப்பிட்டுட்டாங்க. நானானா அப்பான்னு அர்த்தங்க.
தமிழ்ல அப்படிதான் கூப்பிடுவாங்க நைனா.
ஆமா.
நைனான்னு வாங்கோ.
ஆ
தெலுங்குக்காரங்களும் நைனான்னு வாங்கோ, நானான்னு வாங்க.
அது நான் கூப்பிடுறேன்ட்டு அது அப்படி கூப்பிடுறேன்.
இதெல்லாம் வந்து அந்த காலத்துல உங்களுக்கு, அந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
அந்த காலத்து பேர் அப்படிதான் தெரியும்.
இந்த காலத்துல யாருக்கும் தெரியும்.
இந்த காலத்துல இருக்கிறவங்க டேடி
ஆ அப்புறம்
நான் உண்மையுமே ஸ்ரீவாணிக்கு டேடி எல்லாம் சொல்லியே கொடுக்க மாட்டேன்.
டாடு. நான் டேடியெல்லாம் வேணாப்பா நம்மளுக்கெல்லாம். அப்பா நானா டே கமலு
இல்லைன்னா டே கமல்
அடி அம்மா அங்க பாரு டே.
அனுக்குது.
தாத்தாவே பேர் சொல்றா, உன்னை சொல்றதுக்கு என்ன?
ஆ மா அப்பா கமலே சொல்லு, கமலே சொல்லு சொல்லு அப்பா கமலே சொல்லு.
அப்பா எப்படி குறக்க விடும்? என்ன அடிக்கிறதுக்கு வரா சும்மா அவங்க அப்பா சொல்லுங்க.
ஐயோ
அட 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 dance dance
அடடடடடடா dance dance.
Dance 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 dance.
dance
நானா ஒரு பாட்டு பாட்டா? அப்பா பாட்டு பாட்டா? அப்பா பாட்டு பாட்டா?
dance ஆடு.
மியா மியா பூனைக்குட்டி ஏசுவ நீ பாத்தியா, மியா மியா பூனைக்குட்டி
திரும்பிக்கினாடா
ஏன்னா
ஏசுவ நீ
வானா
மியா பூனை இருக்குதான்ட்டு.
பாத்தியா. பூனை இருக்குதாம்மா?
இல்ல அவன் வானானா வானான்னு சொல்லிடுவாமா.
டிங் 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 பார்த்தேனே போற வழியில பார்த்தேனே பார்த்தேன்
அங்க வெளியே பாக்குற.
வெளியே பாக்குறான்.
போற வழியில பார்த்தேனே.
ஐயோ தெரிஞ்சுடா இது.
நானா உன்னார் பாட்டு பாட்டா? உன்னார் பாட்டு பாட்டா? எக்கா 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 கிளி அக்கா.
ஏன்பா கிளியக்கா கேக்குறாப்பா.
சரி வேற பாட்டு பாட்டா?
இருமா எங்க இருக்குது பாக்கலாம்.
கிளிய கேட்டவொடனே கிளி அக்கா கேக்குறேங்க. ஸ்ரீ
இப்ப உள்ள ரூம்ல இருக்குதா போ.
ம்
ஸ்ரீவாணி எங்க கிளி எங்க எத்தனுவா?
அதோ
இப்ப பாடணும், நீ பாடணும்.
எக்கா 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 கிளி அக்கா, ஸ்ரீவாணி கிளிய கொஞ்சம் எடுத்துன்னு வந்து காட்டக்கா.
இங்க வந்து
வா வா வா.
எக்கா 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 கிளி அக்கா ஸ்ரீவாணிக்கு.
ஐயோ விட மாட்டாங்களே. முறைக்கிறா முறைக்கிறா
ஐயோ முறைக்கிறாடா என்ன?
முறைக்கிறாளாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து காலையில இருந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரே வயிறு வலிங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு தான் இன்னைக்கு வந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அதனால வந்து மாமாவையும் தூக்கணும். அதுவும் வீட்டில் எல்லா வேலையும் அம்மா முடிச்சிடுறாங்க. பட் இந்த டைம்லயே மாமாவை தூக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு அவருக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்து உட்கார வைக்கனால அதனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வயிறு வலி வந்துச்சு, ஆப்ரேஷன் பண்ண இடம் வலிச்சுன்னு சொன்னா அது கூடவே இந்த வயிறு வலியும் வந்துச்சு. அதனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால எந்த வீடியோவும் எடுக்க முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃபேமிலிக்கு எல்லாருமே ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ம்
ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிறாங்கம்மா உங்களுக்கு. நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. ஏன்னா கமலை பார்த்துட்டு ரொம்ப பேர் ஆர்டர் கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப பேர் நல்லா நீங்கள் எல்லாருமே நல்லா இருங்க. அவனுக்கோசம் ரொம்ப எல்லாருமே ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க. நான் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் வந்து ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு நாள் கூட தவறாத ஒரு நாளாச்சும் ஒருத்தவங்க வந்து ஆர்டர் போட்டுறீங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு நாளாச்சும் ஒரு ஆர்டர் வராத இல்லை, வந்துட்டு தான் இருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. நம்ம கிட்ட வந்து ஆர்டர் போட்டு அந்த வத்தி இந்த சாம்பிராணி வாங்கின எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க.
முக்கியமா வாங்குறது என்னத்துக்கு வாங்குறாங்கன்னா ஸ்ரீவாணியை பார்க்கறதுக்குன்னே வாங்குறாங்க போல இருக்குது.
ஆஹ் அது ரொம்ப முக்கியம்.
ஆ அதனால அதே ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
உம் ஸ்ரீவாணி அவங்க வீட்டுக்கு வந்துட்ட மாதிரி ஃபீல் பண்றாங்க.
ஆ
அதனால ரொம்ப சந்தோஷங்க. அந்த இதுலயே வந்து எங்களுக்கு இந்த கஷ்டத்துலயே இந்த ஒரு நல்லது நடக்குதுன்னா ரொம்ப ரொம்ப நன்றி.
அவங்க வாழ்த்துறாங்க, அது மேல அது மாதிரி அவங்க வாழ்த்துறாங்க நம்மள, நீங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்.
வாங்கின ம்
அவங்களும் கடவுளை கும்பிடுறாங்க, அவங்களும் ப்ரே பண்றாங்க, அவங்களும் ஜெபம் பண்றாங்க, எல்லாமே செய்யறாங்க. அதனால நீங்கெல்லாம் வாழ்த்துறதுனால தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம். நோவு நொடி வந்தா கூட எங்களுக்கு உடம்பு நல்லா ஆயிடுது. என்னன்னா நீங்க எல்லாரும் சாமி கும்பிட்டுறதுனால தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம். ரொம்ப நன்றிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே, எல்லாருக்குமே.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே நான் எங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கின எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இன்னும் அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர்கிட்ட தெரிவிங்க இந்த மாதிரியே இவங்க இருக்காங்க, ஒரு கப்பல்ஸ் இருக்காங்க, ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்கு, ஒரு ஃபேமிலி இருக்குன்னு சொல்லி அவங்களும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு ஒத்துழைங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. ஆஹ் இன்னும் வந்து நாங்க வளர்றதுக்கு காரணமா முக்கியத்துவம் நீங்க தான் இருப்பீங்க.
ஆமா,
இன்னைக்கு வீடியோ எதுவும் போடல, யாரும் தப்பா நினைச்சுக்கோங்க.
ஏதோ எங்களால முடிஞ்சது, குழந்தையால முடியல.
ஏன்னா
சரி என்னால முடிஞ்சது சின்ன சின்ன வேலை நான் செய்துக்கிறேன். இருந்தாலும் அந்த வேலை நம்மளால அவனை தூக்க அவ்வளோ வலு இல்லை என்னால. அதுக்கு முன்னா கீழே உட்காந்து நடப்பான், போயின்னு வருவான். நான் தூக்குவேன், தூக்கி உட்கார வைப்பேன். இப்போ சுத்தமாக ஃபுல்லாக தூக்கணும்னா என்னால் தூக்க முடியாது, அவ்வளோ இது எனக்கு இல்லை ஸ்ட்ரென்த்து. அவளால் தான் தூக்க முடியும். அதனால அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஃபேமிலியும் தூக்குறான்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. வேலையெல்லாம் நான் செய்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். இருந்தாலும் வந்து இந்த ஒரு வேலை செய்யற முடியல, அதனால தான் எனக்கு கஷ்டமா இருக்குது.
அதனால தான் நம்ம வீடியோ எடுக்கல. யாரும் வந்து கோச்சிக்காதீங்க, என்ன அக்கா வீடியோ எடுக்கல டல்லா இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபேஸை பார்த்தாலே தெரியும் நான் டல்லா இருக்கேன்ட்டு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கல. ஏன்னா இன்னைக்கு எனக்கு வந்து மென்சஸ் ஆயிடுச்சு, பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு வீடியோ எடுக்கல. பிஸ்னஸ் ஆரம்பிச்சது. எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றிங்க. வாங்கின எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப நன்றி பிரதர், ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றி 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 நன்றி.
இன்னும் மேல மேல நாங்க வளர்றதுக்கு உங்க சப்போர்ட் தான் வேணும்.
பாய் சொல்லுவோம், எல்லாருக்கும் பாய் சொல்லுவோம். அடி தங்கம் பாய் சொல்லுடி தங்கம்.
ஆ பாய் சொல்லு நானா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அங்க போய் பாய் சொல்லு,
டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரோம். இனி நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். ஓகே, பாய்
ஸ்ரேயானி பாய் சொல்றே.
பாய் பாய் சொல்லிடு தங்கம், பாய் சொல்லு.
பாய் பாய் சொல், பாய்.
பாய்.
ஐயோ சிங்கம் தகுரடிச்சே. சிங்கம் விழுந்தாலும் தெம்பா நிக்குது பாருங்க, தெம்பா நிக்குது பாருங்க, தெம்பா நிக்குது பாருங்க.
எல்லாம் அந்த பாஸ்கால்ல இருக்கிற குங்குமம் திருநூறு எல்லாத்தையும் பூசின்னு வந்துடுறா.